உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்று முதன்மை எதிலும் முதன்மையாக வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சொப்பனம் போன்றவரும் தாமும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் ராஜயோகம் பெற்ற பேரரசு வம்சத்தில் வந்த இதயத்தில் உதித்த எங்கள் உதயசூரியன் உதிக்கும் சிம்மத்தில் உதித்த சிகரங்களே உங்களுக்கு கோடான கோடி வணக்கம். இன்று முதல், அதாவது ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்றிருந்த உங்கள் வாழ்க்கையை என்னொளி நீக்கும் மிக பெரும் புதன் பகவானின் புதன் பெயர்ச்சி உருவாகின்றது. இந்த புதன் பகவானின் புது பெயர்ச்சி கீர்த்தி சிறியவராக இருந்தாலும் மூர்த்தி பெரிய உங்கள் ராசிக்கு இரண்டுக்கும் பதினோருக்குரிய லாபாதிபதியாகவும் தனாதிபதியாகவும் மிகவும் யோகக்கரமாக இருக்கிறார் புதன் பகவான். சூரிய பகவானுக்கு நெருங்கிய நண்பர். இப்படிப்பட்ட புதன் பகவான் இன்று உங்கள் வாழ்க்கையில் பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அதாவது கடக ராசியில் வருகின்றார். பன்னிரெண்டில் தனக்காரன் வரும்பொழுது விரயம் என்று நீங்கள் சுப செலவுகளே நடக்கும். இந்த காலகட்டங்களில் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு பணவரவுக்கு சிம்மராசினருக்கு பஞ்சமில்லை, தனவரவுக்கு குறைவில்லை. எந்த வகையிலும் பணம் உங்களை திக்குமுக்காட சொல்லி கட்டுக்கட்டாய் சிம்மராசினருக்கு பணம் உங்களை தரும். ஏனெனில் தன வீட்டுக்கு பதினொன்றாம் வீட்டில் புதன் பகவான், அதாவது கன்னிராசிக்கு பதினொன்று கடகராசி. இது தன வீட்டுக்கு லாபத்தில் பதினொன்றுக்குரிய உட்கார்ந்து தனக்காரர்களை பண விஷயங்களை திக்குமுக்காட செய்யும் அளவுக்கு இந்த காலகட்ட தகரமாக இருந்த நீங்கள் தங்கமாய் ஜொலிக்கும் அளவுக்கு பெரும் பண வரவுகளை இந்த புதன் பகவானுடைய நியமன யோகத்தினால் கொடுக்க போகின்றார். உங்கள் ராசிக்கு யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஏற்கனவே லாபத்தில் உட்கார் சூரியன் புதாத்து சிவராஜ யோகத்தால் உங்கள் ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது சிலருக்கு குலதெய்வத்தின் குருவர்களாலும் தெய்வத்தின் அனுக்கிரகத்தினால் லாட்டரி யோகம் புதலையும் கூட சிம்மராசின திக்குமுக்காடல் செய்யும் அளவுக்கு பெருமணத்தை குவித்துக் கொண்டிருக்கின்றார்கள், குவிக்கப் போகின்றார்கள். பிரியமான சகோதர சகோதரி, தினந்தோறும் இந்த காலகட்டம் இந்த மாதம் முழுவதும் இந்த புதன் பகவான் பணவசிய மந்திரத்தை தினந்தோறும் ஐந்து முறை கூறுங்க. இதமுற வாழ இன்னல்கள் நீக்கு புத பகவானே பொன்னடி போற்றி.
பதந்தந்தாழ்வாய் பன்னொழியானே உதவியே அருளும் உத்தமா போற்றி என்ற திருமந்திரத்தை புதன் பகவானை நினைத்து ஐந்து தரை இதை சொல்லி வாருங்க. அதை உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். வெந்தயத்தை ஒரு கையில் பிடித்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லி வரும்போது வெற்றி மேல் வெற்றி கிடைப்பது நிதர்சனமான உண்மை. பிரியமான சகோதர சகோதரர்களே, மேலும் உங்கள் ராசிக்கு மூன்றுக்கும் பத்து கூடிய சுக்கிர பகவான் வரும் பதினஞ்சாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்பது ஆறிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் மிக பெரும் எண்ண அலைகள் தீர்க்கும் அளவுக்கு உங்கள் முயற்சி ஸ்தானாதிபதி ரிஷப வீட்டில் வருகின்றார். மூன்று கூடியும் பத்து கூடியும் பத்தில் ஆட்சி பெற்றிருப்பது மிக பெரும் மாளவியா யோகத்தையும் கொடுத்து சிம்மராசிக்கு மிகப்பெரிய தனயோகத்தையும் பணயோகத்தையும் பால்பாக்கி யோகத்தையும் கொடுத்து இந்த காலகட்டங்களை நீங்கள் செல்வாக்கு யோகத்தை தரப்போகின்றார். அந்த வகையில் இன்றிலிருந்து உங்கள் வாழ்க்கை உன்னதமாய் மாறப்போய் உயர்ந்த ஸ்தானத்தில் நீங்கள் பறக்க போறீங்க. காற்று வாங்க போனே ஒரு கவிதை வாங்கி வந்தே என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் காற்று வாங்கும் போதெல்லாம் உங்களுக்கு கவிதை வாங்கும் அளவுக்கு மனதில் ரம்மியமான சூழ்நிலைகளையும் மிகவும் யோகமான நிகழ்வுகளும் நடந்து கொண்டே இருக்கும். எப்படி ஒரு நிகழ்வு இனிமேல் நடப்பது முப்பத்தி ஆறு வருடம் ஆகும். சகோதர சகோதரிகளை, இப்பொருவாகவே யோகம் என்று சொல்லக்கூடிய யோகாதிபதி பெரும் தனக்கார குரு லாபத்தில் உட்கார்ந்து உங்கள் யோகத்தை பார்ப்பது அதீத தனயோகத்தையும் பணயோகத்தையும் பால் பாக்கியவது செல்வாக்கு யோகத்தை தரும். இந்த காலகட்டங்கள் இந்த ஆனி மாதத்திற்குள் சிம்மராசினருக்கு தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய ராஜயோகத்தை கிரக பயிற்சிகள் அனைத்தும் சாதகமாக மகா யோகமாக வருகின்றன. அதனால்தான் இந்த வாழ்ந்து உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் ஆரம்பம், அற்புதம் நடக்கும் காலங்கள் சூழ்நிலைகளும் உங்களுக்கு சாதகமாகவும் மகா யோகமாகவும் இருக்கின்றன. ஏற்கனவே உங்கள் ராசிக்கு ஆறு கூடிய சனீஸ்வர பகவான் எட்டில் வந்து விரதராஜயோகத்தை கொடுத்து திக்குமுக்காட செய்து அயல்நாட்டு வணிக யோகத்தையும் வெளிநாட்டு பண வளர்ச்சியையும் திக்குமுக்காட செய்யும் அளவுக்கு சிம்மராசினருக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார். கேல கேலராகு ஏழில் உள்ள கேந்திரராகவே பாக்கியத்தில் பாக்கிய பார்வையாக குரு பகவான் பார்க்கும்போது இந்த கேந்திரராக கேலராகுவாய் மாறி இந்த காலகட்டங்களில் சிம்மராசி இந்த மாதத்திற்குள் பெரும் தனவரவுகளையும் பணவரையும் குவிக்கும் ராஜாதி ராஜாவாக வரப்போகும் நேரங்களை உங்களுக்கு கிரகங்கள் மிகவும் சாரளமாக இருக்கின்றன. நெருக்கம் உங்கள் வாழ்க்கையை மாறி பெருக்கம் வருகின்ற சூழ்நிலையும் தயக்கம் உங்கள் வாழ்க்கையை மாறி நீங்கள் மயக்கத்தில் தித்தி தவிக்கும் நேரமும் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன, வந்துவிட்டன. எனவே நீங்கள் இந்த காலகட்டங்களில் முருகப்பெருமானின் வழிபாடும் ஏழுமலையான வழிபாடும் பண்ணுவது சிறப்பு. முடிந்தால் நீங்கள் கள்ளழகர் கோயில் மிகு ஸ்ரீ ராமதேவர் சித்தரை சென்று வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் ஓம் ராமதேவரே போற்றி என்றவருடைய மந்திரத்தை திருவுருவத்தை தினந்தோறும் வீட்டில் சொல்லி வரும்பொழுது வெற்றி கிடைப்பது உறுதி. ஓம் யச்சாய குபேராக வைஸ்ரவனாக தனதாந்தியாதிபதையே தனதாந்திய சம்ருத்துமே தேகி தாபய சுபாஹா. குபேர பகவான் உங்கள் வாழ்க்கையை குருவர்களும் பொருள்வர்களும் கொடுத்து உங்களை குபேர தனயோகத்தை மாற்றுவது இந்த காலகட்டங்களில் உண்மை. உங்களுக்கு செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடிய நான்குக்கும் ஒன்பது செவ்வாய் பகவான் உள்ள ராசியில் உட்கார்ந்து சுறுசுறுப்பை தந்து செயலில் வடிவம் பெற்றவராகவும் மிகப்பெரிய யோகம் பெற்றவராகவும் இந்த காலகட்டங்களில் வருகின்றார். இந்த காலகட்டங்களில் அவசியம் அடிக்கடி விநாயகர் ஆலயம் சென்று வாருங்க. விநாயகர் ஆலயம் சென்று அவருக்கு முதுகுக்கு பின்புறம் உட்கார்ந்து நெய் விளக்கு தீபம் போட்டு ஓம் கிளாம் கிளீம் கம் கணபதியே வரவரதம மதனதானிய சமிருத்திமே தேகி தாபய ஸ்வாஹா என்று மனதார நீங்க துதித்து வரும்போது அந்த விநாயகப் பெருமானின் திருவருள் கிடைத்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல எண்ண அலைகள் நல்ல தூய உள்ளங்களை கிடைத்து வெற்றி மேல் வெற்றி பெறுவது நிதர்சனமான உண்மை. பிரியமான சகோதர சகோதரி, உங்கள் வாழ்க்கையில் தடைகள் இருந்து வந்தாலும் இனிமே அந்த தடைகள்லாம் நல்ல ஒரு வெற்றி பாதையில் வரக்கூடிய காலங்களை இன்றிருந்த உங்கள் வாழ்க்கை சிம்மச்சொப்பனமாக எதிரி கண்டு கலங்கும்படியாக ஓடோடி வரும் உயர்ந்த ஸ்தானத்தை ஊரே போற்றும் உத்தமர் யோகமும் மிகப்பெரிய தனவந்தர யோகம் பணயோகம் கிடைத்து மிகப்பெரிய கோடீஸ்வரர் லிஸ்டில் நீங்கள் வரப்போவது உண்மை. கிரகங்கள் மிக சூழ்நிலை யோகமாய் இருக்கின்றது. இப்படி ஒரு நிகழ்வு இனிமே நடப்பது பல வருடங்கள் காத்திருக்க வேண்டும். சூரியனும் வியாழ பகவான் குரு பகவான் இன்னும் சிவராஜ யோகத்தில் யோகத்தை பார்க்கும் பொழுது குலதெய்வத்தின் குருவல் கிடைக்கும். அடிக்கடி முடிந்தால் இந்த காலகட்டங்களில் உங்கள் குலதெய்வத்தை பிடித்து கொள்ளுங்க. குலதெய்வத்துக்கு பொங்கல் வைத்து வழிபட்டு குலதெய்வத்தை மனதார சந்தோஷப்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமான நிகழ்வுகளும் களிப்பான நிகழ்ச்சிகள் நடந்து உங்கள் வாழ்க்கையை அடுத்து மெகா தனவந்தர் பட்டியலில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள் சிம்மராசின வருவது நிதர்சனமான உண்மை. இதை எவரும் மடுக்க முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. ஏனெனில் ஒளியில் நாயகனான சிவபெருமான் உங்களுக்கு ஆட்சியாய் உங்களுக்கு யோகத்தை தர காத்து கொண்டிருக்கிறார். இந்த கால நந்தி வழிபாடு பண்ணுவது சிறப்பை தரும். சிவபெருமானே ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க என்று சிவபெருமானை அடிக்கடி மனதால் நினைத்து துதித்து வரும்போது இருளில் இருக்க நீங்கள் வெளிச்சத்தில் வந்து இந்த உலகத்தை அசைக்கக்கூடிய மாபெரும் இமாலய சாதனை பெற்று மிகப்பெரிய தனவந்தராய் என்றும் இந்த மாதத்திற்குள் நீங்கள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.